Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று Lokesh Kanagaraj, இயக்குனர் லோகேஷ் கனகராஜோடைய பிறந்த நாள், கூலி படத்தோட இயக்குனர். அதனால் அவரது பிறந்த நாளை சிறப்பிக்கிற வகையில் வந்து ஏதாவது ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. நிறைய பேர் வந்து மேபி Coolie Teaser கூட வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டீசர் எதுவும் வரல. மாறாக வந்து கூலி படப்பிடிப்பு தளத்திலிருந்து எடுக்கப்பட்ட பிரத்யேக ஸ்டில்களை வந்து வெளியிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தாங்க Sun Pictures. அதே போல் லோகேஷ் கனகராஜோடைய படங்களின் சில காட்சிகளை எடுத்து ஒரு மேஷப் மாதிரி பண்ணி அது ஒரு வாழ்த்து வீடியோவாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுலேயும் கூலி படத்தோடைய சில ஸ்டில்கள் வந்து அதில் இடம் பெற்றிருந்தது. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காருன்னா, Lokesh Kanagaraj வந்து அவர் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு சோசியல் மீடியாவில். அதில் வந்து அமீர்கானுக்கு நன்றி தெரிவித்து அவர் ஒரு பதிவு போட்டிருக்கார். அதாவது அமீர்கான் வந்து இந்த படத்தில் இருக்காரு அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ்ன்னு உறுதிப்படுத்தலை. ஏன்னா அந்த அறிவிப்பே வந்து ஒரு ப்ரொமோஷன் தான். அதனால் அதை அந்த மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து Lokesh Kanagaraj இந்த பதிவு அவரும் ஆமீர் கானை வந்து இணைந்து பணியாற்றியதற்கான ஒரு சான்றா வந்து இப்போ பார்க்கப்படுது. கூலி படத்தில் ஆமீர் கான் ஒரு கெஸ்ட் ரோல், அதாவது ஒரு கௌரவ தோற்றத்தில் வரார் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்கிறது. அதை அவருக்கு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்கார். இப்போ கூலியோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இந்த படத்தோட ரைட்ஸு, அதாவது ஏரியா ரைட்ஸு ஒன்று ஒன்றா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பக்கத்துலேயுமே அது தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லா பகுதியிலுமே வந்து ரெக்கார்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு சாதனை விலை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத ஒரு பெரிய விலை தான் அனைத்து ஏரியாக்களுக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த டீல் ஒன்றுன்னா முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா படத்துடைய சேட்டலைட் உரிமை, ஓடிடி உரிமை, அதாவது டிஜிட்டல் ரைட்ஸு, இதெல்லாம் வந்து இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விலை நிர்ணயிக்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு டீலாக வந்து அமேசான் பிரைம் அவங்க தான் வந்து இந்த படத்துடைய ஓடிடி ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. எவ்வளோ தெரியுமா? நூற்றி இருபது கோடிக்கும் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து அஃபிஷியலாக சொல்ல, ஆனால் செய்தி இது பரபரப்பான செய்தி என்னென்னா, நூற்றி இருபது கோடிக்கும் அதிகமாக வந்து கூலி படத்துடைய ஓடிடி ரைட்ஸ் விற்பனை ஆகியிருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படத்துக்கும் இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டதில்லை. அதே போல் Rajinikanth படங்கள்லேயே கூட வந்து இதுதான் மிகப்பெரிய ஓடிடி ப்ரைஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து சேட்டலைட், சேட்டலைட்டுங்கிறது Sun Pictures தான் இதை தயாரிக்கிறாங்க இல்லையா, அதனால சன் டிவி தான் சேட்டலைட் ரைட்ஸ் ஆப்வியஸ்லி. அதனால் அதில் ஒரு பெரிய இது இல்லை. அதுவும் கூட நூறு கோடிக்கு மேலே தான் என்னதான் வந்து சன் பிக்சர்ஸ்னாலும் ஒவ்வொன்றும் தனித்தனி நிறுவனங்கள். இப்போ சன் நெட்வொர்க் அப்படின்னு வரும்போது இது ஒரு ப்ரைஸாக தான் வந்து எடுப்பாங்க. அதாவது சேட்டலைட் ரைட்ஸுங்கிறதுக்கும் ஒரு விலையை வந்து அவங்க நிர்ணயிப்பாங்க. அது நூறு கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதர விலை, அதாவது மற்ற ஆடியோ உள்ளிட்ட மற்ற டிஜிட்டல் ரைட்ஸ், அதுவும் கூட வந்து ஒரு பெரிய விலைக்கு விற்கப்பட்டதாக செய்திகள் வந்திருக்கு. இப்போ இந்த தேட்ரிக்கல் தவிர மற்ற டீல் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் அது அந்த தேட்டருக்கு வருவதற்கு முன்பே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை வந்து அந்த படம் ஈட்டி இருக்கிறது. அது லாபம், டேபிள் ப்ராஃபிட்டு, இந்த மாதிரியான டேர்ம்ஸ் எல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இதெல்லாம் வந்து என்ன எவ்வளோ பெரிய தொகையாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். தியேட்ரிக்கல் ரைட்ஸ் விட்டுருங்க, நான் தியேட்ரிக்கல் ரைட்ஸே வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு தொகையாக வரும். நானூறு கோடிக்கு மேலே அது வந்து அந்த நான் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த படம் திரைக்கு வரும்போது அது திரையில் அந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து எவ்வளோ விலைக்கு போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையாக வரும். திரும்ப வந்து நம்ம இத்தனாயிரம் கோடி அப்படியெல்லாம் வந்து சொல்ல வரல. அது Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதனை வசூலாக வந்து அமையும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா படத்துக்கான அந்த எதிர்பார்ப்பு, படத்துக்கான எதிர்பார்ப்புனா அது ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து போகிற போக்கில் கமெண்ட் அடிச்சுட்டு போகிறாங்க. அவங்க சினிமா தெரியாதவங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் திரை வட்டாரத்தில் இந்த படம் எழுப்பி இருக்கிற எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, தேட்டருக்காரங்க ஒவ்வொருத்தருமே சொல்கிறது என்னன்னா, நாங்கள் ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கிறது இந்த கூலி படத்தை தான். இந்த கூலி படம் வந்தால் இந்த ஆண்டு எங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும், நாங்கள் தேட்டருக்காரங்க அத் அத்தனை பேருமே வந்து நாங்கள் லாப நிலைக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறத தங்களுடைய கருத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு எந்த ஒரு நடிகரை நம்பியும் இந்த வார்த்தைகளை வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் சொன்னதாக நான் பார்த்ததே இல்லை. எந்த திரைப்பட நடிகருக்கும் இப்படி ஒரு பெயர் கிடையாது. அது ரஜினிக்கு மட்டும்தான். ரஜினி படம் வந்தால் நாங்கள் தப்பிச்சுப்போம் அப்படிங்கிறது எதனாலன்னா அந்த வசூலுங்கிறது அந்த அளவுக்கு கேரண்டீடாக இருக்குது. அதனால தான் நான் கடந்த வீடியோலையும் சொன்னேன், திரையரங்கு உரிமையாளர்கள் அல்லது அந்த திரையரங்க மேலாளர்களாக இருப்பவர்கள், அந்த நிர்வகிப்பவர்கள், இவங்க அத்தனை பேரும் ஒட்டுமொத்த குரலில் சொல்கிறது எதுன்னா, ரஜினி சார் படம் வந்தால் எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமே இல்லை, நாங்கள் தப்பிச்சுப்போம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய ஒருமித்த குரலாக இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இது வரைக்கும் வந்து எந்த நடிகருக்கும், அதாவது எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி ஒரு பேர் இருந்தது. எம்ஜிஆர் எப்படின்னா அவருடைய லெட்டர் பேடில் ஒரு கையெழுத்து, இவருக்கு நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாருன்னா போதும், அந்த லெட்டருன்றது ஒரு ஓப்பன் செக் மாதிரி. அது செக்கை எடுத்து அந்த செக்கை கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தோடனே காசு வருமா, அது போல் அந்த லெட்டரை பப்ளிஷ் பண்ணால் போதும், விநியோகஸ்தர் வந்து பணம் கொட்டுவாங்களாம். இது வந்து அந்த பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் வந்து ஸ்ரீதர் சார் தான்.
இயக்குனர் ஸ்ரீதர் மிகப்பெரிய நஷ்டத்துக்கு ஆளாயிட்டார். அந்த சமயத்தில் இத்தனைக்கும் அவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு வேறு இருந்தது. எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் அவர் பண்ணுறதா இருந்தது. அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. அதாவது அது அன்று சிந்திய ரத்தம் அப்படின்னு பேர் அந்த படத்துக்கு. ஆனால் அது ட்ராப் ஆயிடுச்சு. அதன் பிறகு அதே படத்தை சிவந்தமன் அப்படின்னு சிவாஜியை வச்சு அவர் எடுத்தார். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக வந்து அவருக்கு பெரிய அடி, பல நஷ்டங்கள் அவருக்கு. அவரால் வந்து சமாளிக்க முடியாத நேரத்தில் தான் திரும்ப எம்ஜிஆர் கிட்ட வர்றாரு. எம்ஜிஆர் வந்து எந்த கேள்வியும் கேட்கல. ராமாவரம் தோட்டத்துக்கு வர சொல்கிறாரு. வர வச்சு அவர் கையில் ஒரு கடிதம் கொடுக்குறாரு. ஸ்ரீதருக்கு வந்து நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கடிதம் கொடுக்குறாரு. அவ்வளோதான். ஸ்ரீதர் வந்து எல்லா கஷ்டத்துலேருந்தும் மீண்டு வந்துட்டார் அந்த ஒரு லெட்டரில். இதே போலத்தான் பல சம்பவங்களை சொல்லலாம். எம்ஜிஆர் அந்த மாதிரி வந்து பலருக்கும் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. பத்திரிகையாளராக இருந்த மணியன் போன்றவர்களே தான் தயாரிப்பாளராகியிருக்காரு அந்த ஒரு கடிதத்திலேயே. அதனால அந்த மாதிரியான ஒரு பெயர் அவருக்கு பிறகு வந்து இவருக்கு தான், எம் ரஜினிக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ரஜினி வந்து படம் பண்ணுறேன், இவருக்கு நான் பண்ணித்தரேன், இல்லது இந்த நிறுவனத்துக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த நிறுவனம் மிகுந்த நம்பிக்கையோட அடுத்து அடியை எடுத்து வைக்கலாம். பணம் கிடைக்க வேண்டிய இடத்துலலாம் கிடைச்சிடும். அதே போல் திரையரங்க உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அது ஒரு திருவிழா, வருவாய் கூட்டுகிற ஒரு திருவிழா. அதனால் இந்த கூலிங்கிறது அப்படி ஒரு திருவிழாவை திருவிழாவாக அமையறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் அனைத்து அம்சங்களும் வந்து ரொம்ப பிரைட்டாக தெரியுது. அந்த படத்தோடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு தெரியுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இதை ரொம்ப வேக வேகமாக இப்போயே வந்து எதுவும் அவங்க அப்டேட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் அதிக நாட்கள் இருக்கிறதுனால ஒரே கிராஜுவலாக தான் வந்து ப்ரொமோஷனுக்கு ப்ளே பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கூலியோட ப்ரொமோஷன்ஸுங்கிறது அதிரடியாக இருக்கும், ஆனால் வந்து அவசரமாக இருக்காது.